ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட். ஆஹா கல்யாணம் அண்ட் சிந்து பைரவி ஃபேன் பேஜ் வந்து ஒரு எடிட் போட்டுருக்காங்க. அது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா கல்யாணம் வந்து இனிமே 6 o'clock அப்படின்னும் சிந்து பைரவி இனிமே 7:30க்கு அப்படின்னு சொல்லியும் எடிட் பண்ணி ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை சிந்து பைரவி சீரியலோடைய ஹீரோயின் பவித்ரா நாயக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ரீஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து ஒரு ஸ்டோரியை ரீஷேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அது மேக்ஸிமம் கன்ஃபார்மாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதே தான் வந்து ஈவினிங்ல இருந்துமே ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. பட் சடனாக நம்ம விஜய் டெலிவிஷனோடைய அட்மின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு கமெண்ட் போட்டு எல்லாருடைய மைண்ட் செட்டையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவங்க போட்ட கமெண்ட்ல மகாநதி 7:30க்கு தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது, டைம் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதனால இது வந்து செம்ம வைரல் ஆகிடுச்சு அவரோட ஒரு கமெண்ட். அதனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 o'clock வந்துட்டு மகா கல்யாணமும் 6:30க்கு சிந்து பைரவியும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அண்ட் 7:30க்கு விஜய் டிவி அட்மினே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மகாநதி வரப்போகுது அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். பட் இப்போ ஹீரோயினை ஷேர் பண்ணாங்கன்னு சொல்லும்போது அப்போ மகாநதி டைம் சேஞ்ச் இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் எல்லார் மனசுலயுமே வந்திருக்கு. Because எத்தனையோ தடவை டைம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு போராடி எல்லாரும் இப்போ சைலண்டாக தான் இருந்தாங்க. பட் சைலண்டாக இருந்த ஃபேனை ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி விஜய் டிவி அட்மினே போஸ்ட்டை போட்டு இப்போ ஹீரோயினும் இந்த மாதிரி ஷேர் பண்றாங்களே, அப்போ 7:30க்கு என்ன சீரியல் தான் வரப்போகுது, MN time change இருக்கா இல்லையான்ற மாதிரி எல்லார் மைண்ட்லுமே இப்போ ஓட ஆரம்பிச்சிருச்சு. எனக்குமே நிறைய டிஎம்ஸ் வந்து இருக்கு, இன்ஸ்டாலையுமே சரி யூடியூப்லேயும் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ கரண்டா 7:30க்கு டெலிஃபேக்டரியோடைய சீரியல் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அவங்களுடைய சீரியலே டைம் சேஞ்ச் பண்ணி அவங்களுடைய ஒன் ஆஃப் the சீரியலான சிந்து பைரவியே வந்து அங்கே போடுவாங்கன்னு தான் நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். பட் இந்த விஜய் டிவி அட்மின் வந்து குறுக்குல பூந்து நிறைய நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திரவியமுடைய ப்ரீவியஸ் சீரியல் வீட்டுக்கு வீடு வாசப்படியும் 6:30க்கு தான் போயிட்டு இருந்துச்சு. அதுவுமே அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. அண்ட் இப்போ ஒன்ஸ் அகைன் திரவியமுடைய இந்த சீரியல் டெலிஃபேக்டரி வந்து அந்த 7:30 ஸ்லாட்டை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னமோ அது வந்து கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருக்கு மைண்ட்ல. ஏன்னா ஃபியூ இயர்ஸ் பேக் டெலிஃபேக்டரியோட ரெண்டு சீரியல் பேக் டு பேக் 7ல இருந்து 8 o'clock வரைக்கும் போச்சு. ஈரமான ரோஜாவே சீசன் 2 அண்ட் ஆஹா கல்யாணம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் டைம் சேஞ்சஸ்லாம் ஆச்சு, சீரியல் எண்ட் ஆச்சு. அப்புறம் வந்து இப்போ டெலிஃபேக்டரி ரொம்ப வருஷமா, சாரி ரொம்ப நாளாவே, அதாவது சில வருஷமாவே வந்து அந்த 7:30 ஸ்லாட்ல அவங்கள தான் இருக்காங்க, ஆஹா கல்யாணம் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ரொடக்ஷனே தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து மைண்ட் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. எனக்குமே வந்து இப்போ கன்ஃபார்மாக தெரியல. பட் பூங்காற்று திரும்புமா சீரியல் 10 o'clock வரப்போகுது. 7:30க்கு போயிட்டு இருந்தா ஆஹா கல்யாணம் 6 o'clock வரப்போகுது அப்படின்றது மட்டும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சிந்து பைரவி 6:30க்கா 7:30க்கா, மகாநதி 6:30க்கா 7:30க்கா, இது ரெண்டு மட்டும் கன்ஃபியூஷன்லேயே இருக்கு. Because ஒரு சைட் ஹீரோயின் வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி போஸ்ட் போட்டாங்க சிந்து பைரவி 7:30க்குன்னு, இன்னொரு side Vijay TV admin post share பண்ணியிருக்காங்க கமெண்ட், அதாவது மகாநதி தான் 7:30க்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம யாரை நம்புறது, என்ன பண்றது ஒன்றும் புரியல. ஸோ 2 days wait பண்ணுவோம். அஃபிஷியல் அப்டேட் நமக்குமே வந்து ஷேர் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு பண்றேன். அது வரைக்கும் நம்மளுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.